ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நாங்கள் புது முயற்சி சி முயற்சியாக வந்து நாங்கள் உளுந்து விதைக்க போகிறோம். விவசாயத்தில் அடுத்த கட்டமாக இறங்கிட்டோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஏக்கர் காணி. இந்த காணியில் வந்து எப்போவுமே ஒன்றுமே செய்ததில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதால் நாங்கள் உழப்போகிறோம். ஸ்டார்ட்டாக உளுந்து விதைக்கிறதுக்கு முதல் ஸ்டார்ட்டாக வந்து என்ன சொன்னாங்க, இல்லை மருந்து அடிச்சுனாங்க, அந்த புல்லு மருந்து அடிச்சுனாங்க.
ம்
அடித்து ஒரு ரெண்டு கிழமைக்கு பிறகு இப்போ உழப்போகிறோம். இந்த ஒரு அடி அடிச்சா காணமண்ட இதுல இருந்தாங்க. ஆனா புது காணின்றபடியா ரெண்டு அடி அடிக்கணும்.
ஆ ரெண்டு அடி அடித்தா தான் இந்த
நல்லா தாழ்பமா கொண்டு விட பண்ண.
இதே மாதிரி வரும். இல்லாட்டி சும்மா மேலெல்லாம் அந்த அதில் இருக்க மாதிரி மேலே கிளறி மட்டும் விடும்.
ஆ ரைட் ஆ ரைட்.
அதில் பாரு புல் தெரியுது அடித்த இடத்துல.
ம் இதுல தெரியல.
இதில் பாருங்கள் பெருசாக புல் தெரியலை.
ரெண்டு அடி அடிச்சா தானப்பா புல்லு முளைக்காம உளுந்து முளைக்கும் என்ன?
ஆ ஆ
ரைட். அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கடாப்பா வேலை செஞ்சுருக்கு. அங்கால மிஷின் அங்க கட்டை இருக்குன்னு நினைக்கிறேன். எந்த புது தரவானே வெட்டின கட்டை காடு.
ஆ புது தரை தானே. ஆனால் இது கொஞ்சம் மினக்கேடு வேறு தான். ஆ ம்
ஏன்னா இது ஃபுல்லா காடா இருந்ததுப்பா. அப்ப காடை வந்து மரங்களை வெட்டி வெட்டி அடி கட்டைகள் இருக்கு.
ஆ ஆ ம்
அப்ப அங்க சிக்கப்பட்டுட்டு ஆனா ஃபுல்லா இதான் வரும். ஆனா அங்கெல்லாம் இருக்க அந்த கப்பு அந்த குப்பை இருக்குல்லப்பா, அதுல வந்து வெளியில இருக்க போட்டு எரிக்க சொல்லுவோம்.
ஆ
இல்லாட்டி அரியணை மாதிரி இருக்கும் காணி.
ம்
பாப்பா முதல் ஸ்டார்ட் செய்யறோம். இது அப்படியே நாங்க தொடர்ச்சியா காட்டுவோம். உளுந்து போடுறது முளைச்சது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ம் ஆ ம்
நாங்கள் போயிடாது. இது என்ன மண்ணுண்டா செம்மண்ணுன்னு சொல்றது. விவசாய செம்மண்.
ஆ இது செம்மண்ணா?
ஓ இல்லையா, செம்மஞ்ச கலர்ல இருக்குமா?
செ செம்மண்ணுன்னா ச ச ஆ இது விவசாய மண் தான், ஆனால் செம்மண் இல்லை.
அப்ப என்ன மண்ணப்பா இது?
செம் செம்மண்ணா செம்மஞ்சள் கலரில் இருக்கும்.
அடிச்சிருக்காங்க இது. ஆ அவர் அந்த விட்டேன்னா இது இதுல வந்து நாங்க இப்ப உளுந்து விதைக்க போறோம். அதால உழுது கொண்டிருக்கிறோம். எங்கட வீட்டு காணிக்கு முன்காணி
பாருங்க இப்படி இப்போ ஏன் மரத்தை பிடிக்கு
மரம் இஞ்சால அப்படி இஞ்சால சரிஞ்சிட்டேனப்பா.
செல்லத்துறை சொல்லுவாங்க. செல்லத்துறை அங்கே செய்ய போது நான் கையாக கூப்பிட்டேன்.
ம்
ஒட்டை அப்படியே அடிச்சிருவோம். அடிச்செல்லாம் அவற்றை உனக்கு அள்ளி போகும்.
அந்த அந்த ம புல்லுல என்னப்பா
இல்லைம்மா,
அது வயல் வயல் விதைச்சு கிடக்கு.
அந்த அது புல்
அது இப்போ நெல் விதைச்ச இல்லை.
கேட்ட மல்லாவில இருக்கிறோம்.
அந்த புல்லை எரிச்சு விடலாம்னு சொல்றோம். வெயில் அடிச்சாதான் அடிக்கலாம்.
அதான் அள்ளி போட்டு அரிச்சிருவோம். காவலை போட்டு அதில் கிடக்கிற காவலையில்
இந்த தேங்காய் என்னத்துக்குப்பா
இப்போ உளுந்து விதைக்கல கற்பூரம் கொடுத்து தேங்காய் உடைச்சு.
உடைச்சி போட்டு தான் விதைக்கணும்.
ம்
மாமி அப்பாவே சொன்னவா, நான் சொன்ன வீட்டை உடைக்கிற தேங்காய் கையில் கொண்டு வந்துட்டேன்.
அது என்ன டீம் என்ன செய்யுது? போக்குவரத்து வேலை செய்யணும்.
ஓ, அவர் ஏற்றி ஏற்றி இறங்கிறாரு.
இந்த ஃபுல் சார்ஜ் போட்டபடியாக அது ஓடும்.
ஓ
ரெண்டு பேரும் கை தந்துட்டு ஒடி
ஓ
ம்
என்ன கண்ட காணும்.
ம்
அவ முதல் கை தந்தா அப்புறம் இவர் கை தந்து
இந்த உள்ள வலிக்கிட்டாங்க. இது ஃபுல்லாக உழுது முடிஞ்சோன்னா அடுத்த கட்டம் வந்து நாங்கள் உளுந்தை விதைக்கிறது தான்.
மூன்று மாதம் வந்து விதைக்கலாம்.
உலட்டும்
என்ன ஹே சார், என்ன இது போய் இது இருக்கு?
கம்பி கம்பி சுற்றி தான் இவ்வளோ நேரம் மெனக்கட்டுருக்காங்க அந்த இதுக்குள்ள. முதல் மாடுகளை கட்டி உழுவுறது. மிஷின். ரைட், இந்த உளுந்தை தான் போட போகிறோம்.
அண்ணா அதில் இங்கே இது வந்து சந்தி
இது ஒரு ஒரு பாட்டு போட்டுட்டு தான் அடிக்கணும். என்ன கேசுண்ணா?
இல்லை இல்லை, அந்த
இப்போ ஒரு அடி அடிச்சு போட்டு உளுந்த விதைச்சிட்டு தான்
ஆ, திருப்பி அடிக்கணும்.
அங்கே இங்கே போட்டு இங்கே
என்னத்துக்காண்டி அப்படி அடிக்கிறது?
உளுந்த மூடுறதுக்கா?
ஆ, மூடுறதுக்காண்டி. Right right
அந்த ஊர்க்கார
right okay. நாங்களும் இந்த செருப்பை கழட்டி தான் உள்ளுக்க போவோம். சூரியனை பார்த்து நல்லா விளையணும் வந்து பார்க்குற நீங்களும் நினையுங்கோ, கடவுளை நேருங்கோ. ரைட். எத்தனை கிலோ உளுந்து போடுறீங்க ஒரு ஏக்கருக்கு?
இது பதிமூன்று கிலோ வலி.
பதிமூணு கிலோ.
என்னடா இந்த கொடி உளுந்தாண்டா ஒரு எட்டு கிலோ காணும்.
ஆ, மரம் உளுந்தா லாபம்.
இது மற்ற மரம் உளுந்து
இப்போ கொடியண்டா அப்படி பறந்து பறந்து கிளையில விடும்.
படர்ந்து, ஆனால் அது காய் கூட காய்க்கும் தானே.
ஆ,
கிடைக்கும் இது.
இது மரம் இது வந்து
அது போடையில
அப்போ அதுக்கே அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
இதண்டா அது நாள் கூட மூன்று மாதம், இது ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதம் அறுபது நாள். Right right.
ரெண்டு மாதம் ஒன்று ரெண்டரை மாதம் ஆகும்.
ம்,
பல காலங்கள்
விதை கொல்லிக்கிட்டு ஏசண்ண ஆ
நான் வேலை செய்யற ஆக்களுக்கெல்லாம் தண்ணி குடிக்க போறேன்.
ஆ தண்ணி கொடுக்க போறீங்க, தண்ணியை கொடுத்துட்டு வாங்கோ.
பிளேட்டி டீ எதாவது பிஸ்கெட் எல்லாம் எடுத்துருவாங்க.
ஓ, அந்த வேலை செய்கிறாங்களுக்கு கேசுனாக்கும் அப்போ தாத்தாக்கும் பிளேன் டீ பிளேனில் டீயை கொண்டு வந்து கொடுங்க. வாங்க கொடுங்க.
குடி தண்ணி தானோ இல்லை?
குடி தண்ணி தான் இது பண்ணுவா.
Right right, okay, very good.
நான் கொஞ்ச நேரம் இங்க நிக்கிறேன்.
இல்லை இல்லை வாங்க, வந்து போவாம் வாங்க. சொன்னால் கேசனை நான் போட்டு கொண்டிருக்கேன். இது ஃபுல்லாக போட்டு முடிய அந்த மிஷினால் திருப்பி ஒரு இன்னொரு உழுவினம். ஏன்னு சொன்னால் உளுந்து எல்லாமே மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு மாதிரி அவர் வந்து உழுவே. Right, okay.
சாமியா
ஆ சாணி சாணி பாலுக்குள்ள சாணி. ஐயோ சரி தங்கம்.
அச்சாங்க சாடி உள்ள வரப்போறா?
அல்ல இல்லை, அவள் தள்ளி வருவா. நீங்கள் பைக் எடுக்கலையே, வாங்க உள்ளே போங்க, வெயிலு கணிக்குது வாங்க. ம் சரி. கேஸ் என்ன சொல்கிறார்? உளுந்து புடைக்கிறதுக்கு பைக்கில் வரானாம், உளுந்தெல்லாம் வெட்டி முடிய காரில் வருவானாம். இந்த புல் புது தரைன்னு சொன்னால் இப்படித்தான் இருக்கும். இந்த கட்டைகள் அதெல்லாம் போய் எறிகிறோம். இப்போ வந்து உளுந்து விதைச்சாச்சு, விதைச்சு கொண்டே இருக்கிறேன். இதுக்கு பிறகு இவர் மிஷினாலே இன்னொரு உழ வந்து உழுவு. ஹாய், எங்கே வந்து நிற்கிறீங்க நீங்கள்?
இங்க பைக்
ஆ பைக்கில் எங்கே வந்து நிற்கிறீங்க?
கெட்ட பாக்குறேன்.
டிராக்டர் பார்க்க வந்து நிற்கிறீங்களா?
ஆகாது.
ஓ ஐயா, பார்த்துட்டீங்களா?
செய்யுது
அது உழுவுது.
ஏன் வந்துச்சு?
நாங்கள் உளுந்து விதைக்க போகிறோம்.
இல்லை, நாங்கள் ரோட்டு தான் அவங்க கேட்குற மாதிரி.
ம் ஆ அவள் சைக்கிளில் வந்திருக்கா அக்கா, இவர் பைக்கில் வந்திருக்கேன்.
ஆகா கொம்பைனா கொஞ்சம்
வந்து உழுவுறதா பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆரன் போய் வைக்கோ
குட்டி சில்லு குட்டி சில்லு.
என்னப்பா? ஓ குட்டி சின்ன மிளகு. ம்
மருமான ஓடுற பயங்கரி ஓடுறா இல்லை.
வருது இல்லையா? போய் பாபா சோடா வெட்டிட்டு வாங்க. அந்த அவங்களுக்கு சோடா கொடுக்குறதுக்கு.
ஓடுங்க, அஞ்சு ரூபா கொடுத்தா தான் ஓடும்.
பயம் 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 பயம், விழுந்துரும் பயம்.
ரிவேஸை போடணும், போட்டு திருப்பணும்.
நீங்க போய் சோடா பத்தில எடுத்துட்டு வரீங்களா? என் அத்தை இன்றைக்கு போக மாட்டா. நீங்க சைக்கிள்ல போனாலே இன்றைக்கு போய் எடுத்துட்டு வந்தீங்க. சோடா பத்தில எடுத்துட்டு வாங்கடி. போறேன். அவளோட ஓட்டத்தை பாருங்க, ஃபாஸ்டா ஓட்டத்தை.
அச்சோ அச்சோ, இங்கே அத்தை மருமகனையும் பாருங்க. இங்கே அத்தைக்கு ஓட தெரியாது, த மருமகனை ஏற்றிட்டு போகிறேன் பைக்கில். என் பிள்ளைய சோடா சோடா போத்தல் இல்லைம்மா, சோடா கிடக்கல ஃப்ரிட்ஜுக்கு இல்லையா? சரியா, நாங்கள் போய் சோடா வேண்டிட்டு வரோம். சொன்னால் உழுதெல்லாம் முடிஞ்சுது. உழுது முடிஞ்சது. அப்பா கேசனை உளுந்தெல்லாம் போட்டு முடிஞ்சது. இது வந்து ரெண்டாம் தரம் வந்து உழுகினா மேலொன்று சொன்னால் அந்த உளுந்தெல்லாம் வந்து மண்ணுக்குள்ள போகிறதுக்காண்டி மேலால தானே இருக்கும். அதால் இதைத்தான் ரெண்டு அடி அடிக்கிறேன்னு சொல்கிறவே. ரைட், இதோட நம்மளோட உழுவுற இது முடிஞ்சது. நான் இப்போ சோடா வேண்ட போகிறேன். சோடா கொடுத்தேன்னா இங்கேருந்து போய் கொண்டிருக்கணும். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்களோ அந்த சோடாவிலையும் நாங்கள் எடுத்து குடிப்போம். வேணா அஸ்மிவா, அந்த சோடாவில் தான் எடுத்தாங்க.
எந்த சோடா?
ஆ ரைட், என்ன மாதிரி இருந்துட்டீங்க? நடப்போம். ம் ரைட், அவங்க உளுந்து முடிஞ்சிட்டு என்னை அப்படி அவங்க போகிறது தான் வலிக்கிட்டு நாங்களும் இப்போ வீட்டை போவோம். வாங்க நடங்க.
நான் நிக்க போறேன்.
ஆஹா, நடவுங்கோ எல்லாரும். இன்றைக்கி பார்த்தீங்க சொன்னால் காலமையே நாங்கள் உளுந்து விதைக்க போயிட்டோம். எங்களோட அம்மா என்ன செய்து வச்சிருக்கான்னு சொன்னால் பயறு, முருக்கங்கீரை, மற்றது வந்து பச்சரிசி எல்லாம் போட்டு ஒரு கஞ்சொண்டு காய்ச்சிருக்கிறா. அதை நாங்கள் இப்போ குடிப்போம். இதுக்கு நீங்கள் சம்பல் போட்டும் சாப்பிடலாம், இல்லை கொஞ்சம் உப்பு கூட விட்டு உப்பு கஞ்சி மாதிரி குடிக்கலாம்.
கரண்டியா? கரண்டி கரண்டி.
ஆ கரண்டி அம்மா மாட்ட கேளுங்கள். கரண்டி அம்மா மாட்ட கேளுங்கம்மா. கரண்டி எப்படி இருக்கா அஸ்மிமா கஞ்சி? சூப்பராக இருக்கா? என்ன கஞ்சி?
பயர், கீரை, மற்றது சோறு,
ம் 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 பச்சை அரிசி சோறு.
கஞ்சி.
ம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ம் ஆறு தீத்துறது பிள்ளைக்கு.
சரிப்பா,
ஆ சரி, சாப்பிடுங்கடி.
குளத்துக்கு போவோம்.
ஓ நீங்கள் இப்படி வாங்க அடி.
சாப்
நாங்கள் பூரானே வெட்டுவோம். இருங்க பரவாயில்ல, அதில் இருங்க அஸ்மிமா.
சரி பூரா மட்டும் அப்போ பிள்ளைக்கு வெட்டி தரேன்.
ஆ
அஸ்மி இஞ்சால தள்ளிடுங்க, கொஞ்சம் தள்ளிடுங்க.
பறக்கு முகத்துக்கு. ரைட். சித்திகையா சாப்பிட்ருக்குறீங்களா? இது எப்போப்பா கொடுத்துக்கிறீங்க?
இதுதான் பிரித்திக்கு ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றது பூரா.
இதே மன்னாரில் இருந்திருந்தாலும் சாப்பிட்டுப்பேன்.
ஆ
பூரம்மா எங்க வந்து என்ன தெரியுமா?
ம் ம்
கடை அங்க.
இங்கே இங்கே. சரி, கரண்டி தாங்க.
காட்டுங்க.
இதான் பூரா. சரியா?
இது ம்
நல்ல பூரா. தனிசா. ஆ ஆ சார் இங்கே இதை எப்படி இங்கே பாருங்க.
தரிசியாக காலத்திற்கு மேலே தரிசியா?
இதை நைஸாக இப்படி சைட்டால் இப்படி தோண்டி, சரியா? இதை இப்படி தோண்டி
ஹாய்,
சாப்பிடுங்க
சாப்பிடுங்க மாமி. எப்படி இருக்கு?
சாப்பிடுங்க.
ஆ
அஸ்மி அஸ்மி
ம் நல்லா பிடிக்கும் பூரா.
ஆ ஆ
ஆ என்னென்ன பிடிக்கும்? யார் இதுக்கு முன்னே உங்களுக்கு பூரா தந்தது?
அப்பமா அப்பமா என்னது இது செஞ்சு தந் இது பூராம்பட்டி தந்திருக்கா தேங்காயில்.
ம்
ஆ அந்த புறான் வேறு, இந்த புறான் வேறு.
அது தேங்காய் பூரான், இது பனங்காய் பூரான்.
அதோட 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 தான் டேஸ்ட்.
ஆ ஆ
ம் எப்படி இருக்கு டி?
இது நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. அப்போ நாங்கள் மனுஷன் இல்லையா ஐயா?
சரி, அம்மா அப்பா தருவீங்க சொல்லுங்க.
இந்த அம்மா பொறுக்கி வந்துட்டாங்க.
ம் தரசியா அண்ணிட்ட ஃபோனை வாங்க.
மாமி?
என்ன
ஆ எங்கே போயெல்லாம் பொறுக்கிட்டு வந்துருக்கான்னு பாருங்க.
அஸ்மி இங்கே எல்லாருக்கும்
இதே நான் பனங்க கண்டதுனா உங்களுக்கு பனங்க பணியை தான் கொடுக்குறேன்.
கால் பண்ணு.
அந்த தரம்பரங்க குட்டம்பெல்லாம் கொடுத்தாராம்மா உங்களுக்கு பாதி. என்னங்க வச்சுக்கோ,
சரி, அதை கொடு. அஸ்மி கொடு, அப்படியே கொடு பாதியை. அவனுக்கு பாதி, பிள்ளைக்கு பாதி கொடு. கொடுத்துட்டியா?
நல்லா தான் இருக்குது.
இந்தா
ம் நீங்கள் எனக்கு தர மாட்டீங்கப்பா, இங்கே இருக்க தான் இருந்தா அம்மா தரேன்.
இந்த பிடிங்க.
சரி தரேன், இந்தாங்க உங்களுக்கு பாதி, இது அக்காவுக்கு பாதி. ம் நிறைய இருந்தால் அப்படி வெடித்தா வெடித்தா சாப்பிடலாண்ணே.
ம் எங்க ஊர்ல எல்லாம் சும்மா பனை மரத்துக்கு விழுந்து விழுந்து முளைச்சிருக்கும்.
நான் சாப்பிட்றேன்னா நிறைய காலமே மண்ணாக சாப்பிட்டது.
என்ன
என்னது
எங்க ஊர்ல எல்லாம் எங்கட வீட்டுக்கு முன்னுக்கே பனை மரத்துல விழுந்து விழுந்து தண்டை பள்ளம் முளைச்சிருக்கும்.
சாப்பிட மிச்சிட்டே பாரு.
இப்பயும் ஒண்ணும் இல்லை. கொஞ்ச நாளைக்கு பிறகு பனங்க பாத்தி போட்டிருக்காங்க. புடுங்குனா பிறகு என்னண்ணா வெட்டி சாப்பிடலாம். அம்மா பாத்தி போட்டிருக்கா.
ஆ
ம்
இங்கெல்லாம் மினக்கிறது இல்லை என்னப்பா இது? இந்தாங்க இந்தாங்க.
பயணி.
ஆ தண்ணி இருக்க நல்லா தான் இருக்கும். ஆமாம்
ம்
இந்த புறம் தான் விருப்பமா இருக்கு.
பூரான் எது
தேங்காய் புறம் சாப்பிடாங்க.
பூரான்.
என்ன புறா நம்ம சாப்பிட சார்?
தேங்காய் பூரான் இருக்காப்பா?
இந்த அதில் ஒன்று இருக்குனாங்க, அதில் ஒன்று இருக்கும்.
தேங்காய் புறம்
கிடாக்கா.
ஒரு அளவான முளை நல்லா இருக்கும்.
அப்படிதான் சாப்பிட்றேன்.
எங்க சம்மந்தின்னு சொல்லி கதைச்சு போனோம் பிறகு
அஸ்மி ஏன் விழுந்துட்ட? ஏன் நான் வடையை வச்சு சாப்பிடுங்களேன்.
ம்
இந்த கண இது வந்து கொண்டே இருக்காது அஸ்மி, விளங்குறா? இருக்கிறதா அவதானமாக கவனமாக வச்சு சாப்பிடுங்க, சரியா?
ஓ அதான். ஓ
கொட்டி நான் என்ன செய்யணும்? எங்க எங்கேயாவது மரத்துக்கு தான் போகணும். எங்கே இருக்குது மரம்?
இங்கே வெள்ளை வெள்ளை அரிசி கிடக்கு. வெள்ளை வெள்ளை நாடு வேண்டி இட்லியை வைக்கலாம்.
என்ன அஸ்மி வடியா பிடிக்கணும்.
அஸ்மி
வடி அப்படிங்கம்மா விழுத்தாங்க.
சாரி, நாங்கள் சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கும், பார்க்குறவங்களுக்கும்
நீங்களும்
இந்தாங்க இந்தாங்க.
ஆசையாக இருக்கும்.
சாப்பிடுங்க ஹயனி.
விடுறாங்கல்ல மாமி,
மக்களை வச்சுட்டுப்பா.
இங்கே வர்றதுல இங்கே வந்தா நம்ம தான் இருந்தாங்க.
ஆத்மி.
Right, okay. இப்போ உளுந்தெல்லாம் விதைச்சிட்டு வந்தாச்சு. பயணி எத்தனை நாளைக்கு பிறகு முளைக்கும்?
அது மூன்றாவது நாள் முளை எழும்பிடும்.
மூன்றாவது நாள்
இன்றைக்கு விதைச்சிட்டு இருக்கிறேன், நாளைக்கு நாலாண்டாக்கி முளை வந்துடும்.
முளை வந்துடும். இப்போ மழை பெய்தாலும் ஒரு சிக்கலும் இல்லையா?
தொடர்ந்து மழை பெய்தால் அழகிடும். ஆனால் இப்போ பெய்கிற மழைக்கே சரியாக வரும்.
ஆ
சும்மா தூரல்
சரியா இருக்கும். ஆ அதால வந்துடும். இப்போ சரி, அப்போ மூன்றாவது நாள் அப்போ நாங்கள் ஒருக்கா அதையும் காட்டுவோமே. அப்போ முளைச்சா பிறகு
அதுவும் காட்டுவோம். ஆனால் நாளைக்கு ஒரு மருந்து அடிக்கிறேன்னு அடிக்கலாம். அது என்னென்னா கோல் அடித்தா அந்த வார புல்லுப்பட்டை எழுதுறதெல்லாம் அடிக்கும்.
ஆ அது உளுந்துக்கு பாதிப்பு இல்லையா?
அந்த இல்லை இல்லை அது இந்த இதுக்கு தேவையில்லை. இந்த ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ரவுண்டப் அடிச்சதானே, அதனால் தேவையில்லை,
ஆ அதால தேவையில்லை. அப்போ நாளைக்கு அடிக்கணுமா?
தேவைப்படாது நினைக்கிறேன்.
தேவைப்படாதானே? சரி, ஆ அடிக்கணும்னு சொன்னால் அடிப்போம், அடிக்க தேவையில்லை விடுவோம்.
பார்ப்போம்.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் டைம் அதுக்குள்ளே உளுந்து விதைச்சிருக்கோமே. இப்போ உளுந்து விதைச்சிருக்கிறோம், அது நல்லபடியாக வரணும்.
ஆ
படியெல்லாம் விதைச்சி எல்லாம் முடிஞ்சது. நான் மூன்றாம் நாள் முளைக்க விட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி காய்க்கிறது அறுவடை செய்கிறதெல்லாம் பிறகு அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுவோம். எப்படி மூணு மாதம் ஆகும் ஏன்னாப்பா?
ரெண்டு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம்.
ரெண்டரை மாதம் ரெண்டரை மாதம் ஆகும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறாங்க.
ஆ பாய் அஜி.
PKR family, பாய்.